விடியா திமுக ஆட்சியில் மக்கள் யாரும் நலமாக இல்லை, ஸ்டாலினின் குடும்பம் மட்டும்தான் நலமாக உள்ளது என கழக பொதுச்செயலாளர் edappadi k palanisamy குற்றம் சாட்டியுள்ளார். சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வெற்றி வேட்பாளர் விக்னேஷை ஆதரித்து கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy எடப்பாடி பேருந்து நிலையம் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
ஏதோ பேசுகிறார். ஸ்டாலின் ஒரு பக்கம் பேசுறாரு, உதயநிதி ஸ்டாலின் ஒரு பக்கம் பேசுறாரு. என்னை பத்தி தான் பேசிட்டு இருக்காரு, நாட்டு மக்களை பத்தி பேசுறதே கிடையாது. என்னை பத்தி இழிவா பேசுறது, அவதூறா பேசுறது, கட்சி பத்தி அவதூறா பேசுறது. ஆனா இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். இந்த 3 ஆண்டு காலத்துல மக்களுக்கு என்ன செய்தேன் என்று சொல்லி ஓட்டு கேட்கல, அதோட என்ன செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்க போறதில்ல. அப்புறம் எதுக்கு இவருக்கு ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? செஞ்சு நின்னு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தார் என்று பட்டியலிட்டு சொல்றேன். இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பல மேடையில் பொதுக்கூட்டத்தில் பேசிட்டார். ஸ்டாலின் அவர்களே, கடந்த 3 ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில என்ன செஞ்சு நீங்க சொல்லுங்க. நான் அண்ணா திமுக 10 ஆண்டு கால ஆட்சியில என்ன செய்தேன் என்று நான் பட்டியலிட்டு சொல்கிறேன். பொது மேடை போடுங்க, நீங்க ஒரு மைக்க பிடிங்க, நான் ஒரு மைக்க பிடிக்கிறேன். உங்களுடைய சாதனை சொல்லுங்க, எங்களுடைய சாதனை சொல்லுங்க. மக்கள் நடுவே இருந்து நீதிபதியாக இருந்து தீர்ப்பு கூறட்டும் என்று சொன்னேன். இது வரைக்கும் பதிலே இல்லை. இங்க சரக்கு இருந்தா தானே பதில் வரும். நாட்டு மக்களை பற்றி கவலைப்பட்டிருந்தா தானே திட்டங்களை கொண்டாந்துருப்பாரு. எப்பொழுதும் வீட்டு மக்களை பற்றி சிந்திக்கின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். நாட்டு மக்களை சிந்தித்து நாட்டு மக்களுக்காக பாடுபடுகிற கட்சி அண்ணா திமுக கட்சி ஸ்டாலின் அவர்களே.